உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க இந்த காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி குருமா. நைட்டு டின்னருக்கு தான் சப்பாத்தி, நைட்டு சாப்பிட்றதுக்கு தான் செஞ்சுருந்தேன் சப்பாத்தி காலிஃப்ளவர் குருமா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். குக்கரில் பட்டை லவங்கம் எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய சீரகம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதில் 2 பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து போட்டு நல்லா வதக்கியாச்சு. காலிஃப்ளவரில் புழு இருக்குன்னு சொல்லுவாங்க, அதனால் காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் கல் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் சுடுதண்ணியில் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா அலசிட்டு போட்டால் அதெல்லாம் புழுவெல்லாம் எதுக்கும் இருக்காதுங்க. வெங்காயம் தக்காளி இந்தளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம், அதனால் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துருந்தேன். இன்றைக்கி இதை வச்சு தான் செய்ய போகிறேன். அதில் கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. ரொம்ப வதங்கணும்னு சொல்லிட்டு எந்த அவசியம் இல்லை. ஏன்னா குக்கரில் ஒரு விசிலோ 2 விசிலோ தான் விட போகிறோம். அதனால் நம்ம ஒரு 2 கிண்டு 3 கிண்டு கிண்டினா போதும். காரத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் இது 3 தான் போட்டிருக்கோம் இன்றைக்கி. நம்ம வேறு எதுக்கு சேர்த்துக்க வேணாம். அதையும் நல்லா போட்டு கிண்டி விட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன், அதை நான் வீடியோவில் காட்டல. உப்பு போட்டு கொஞ்சம் தேவையான தண்ணி அதில் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும். இதுக்கு ஒரு தேங்காய் விழுது தான் அரைக்க போகிறோம். ஒரு தேங்காய், ஒரு 4 முந்திரி, ஒரு பச்சை மிளகா, பெரிய சீரகம், கொஞ்சோண்டு உடச்சிக்கல இதுதான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு மிக்சியில் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதை இப்போ நல்லாவும் காயும் வெந்துருச்சு. 10 நிமிஷம் நான் வேகணும்னு சொல்லி சொன்னேன், வெந்துருச்சு. குக்கரில் தான் நம்ம வைக்க போகிறோம், அதெல்லாம் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ அரைச்ச விழுதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது, செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நல்லா போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரம் இதெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் புளிப்புக்காக ஒரு ஆஃப் லெமன் தாங்க புளிஞ்சு விட்டேன். சப்போஸ் வேணும்னா நீங்கள் புளிஞ்சிக்கோங்க, இல்லை புளி இருந்தால் கொஞ்சோண்டு ஒரு சொல ஊற்றிக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். எனக்கு தேவையான தண்ணியெல்லாம் வச்சாச்சு. விசில் ஓப்பன் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இப்போவே பார்க்கும்போது சாப்பிடணும் போல் தோணுதில்ல, செம்மையாக இருக்கா? நல்லா பட்டாணி, உருளைக்கிழங்கு, அந்த காலிஃப்ளவரு இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. காரம் உப்பு எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. சூப்பராக இருக்குன்னு நீங்களே சொல்கிறீங்க, நாங்கள் குடிச்சு பார்த்தோமா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் நைட்டு தான் செஞ்சுருந்தேன். அதனால் சப்பாத்தி சப்பாத்தி இந்த மாதிரி 4 மடக்காக போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா பிக்கும்போது நம்ம பரோட்டா மாதிரி இதழ் இதழாக வரும். அதுக்காக நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் இல்லாமல் இந்த வந்து சதுரங்க ஷேப் மாதிரி நான் போட்டிருக்கேன். நல்லா பிக்கிறதுக்கே எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் தான் சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாகவே செம்மையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது வந்து பட்டாணி சீசன். பட்டாணி வந்து எல்லா சீசன்லேயும் வராது, இது பட்டாணி சீசன். அதனால் உடனே போய் கடையில் நாளைக்கு வாங்கி பச்சை பட்டாணி குருமா செஞ்சு பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.